Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையான மேட்ச்சில் பிளேயிங் லெவலில் அஸ்வின் இருக்கிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. கம்பீரும் பும்ராவும் அதை தான் விரும்புகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவனில் யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் வந்து சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு 3 பேர்த்துக்கு வந்து வாய்ப்பளிக்கலாம். அதில் யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதில் 3 பேர் யாருன்னா ஜடேஜா, அஸ்வின், அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர். இந்த 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து அங்கே வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா வந்து ஆஸ்திரேலியா மைதானங்கள் எல்லாமே வந்து வேகப்பந்து வீச்சுக்கு ரொம்பவே வந்து சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால ஸ்பின் பவுலர்ஸ்க்கு ஒருத்தருக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஸ்பின்னரில் பார்க்குறப்போ ஆல்ரெடி வந்து நம்ம பிளேயிங் லெவனில் ஒரு இடதுகை பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒரு 3 பேர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கம்பீர் எப்போவுமே வந்து இடதுகை அதுக்கப்புறம் வலதுகை பேட்ஸ்மேன்ஸோட காம்பினேஷன் தான் வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ அப்படி காம்பினேஷன்ஸ் வந்து பார்க்குறதுனால கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து செலக்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற டவுட் வந்துட்டு இருந்தது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே வெளிநாடுகளில் வந்து ஜடேஜாவுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஏன்னா பேட்டிங்கை வந்து அவர் நல்லா பண்ணுவார் அப்படிங்கிறதுனால. ஆனால் ரீசெண்ட் டேஸில் ஜடேஜாவோட பேட்டிங் வந்து ஒன்றும் அவ்வளோ சரியில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினா இல்லை வந்து வாஷிங்டன் சுந்தரா அப்படின்னு பார்க்குறப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து ஓரளவுக்கு வந்து யங் ஏஜ் இருந்தாலும் அனுபவம் அப்படிங்கிற பார்க்குறப்போ ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். ஸோ அவரோட ஸ்பின்னும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ரவிச்சந்திரன் அஸ்வினை தான் வந்து டீமில் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த டெஸ்ட் போட்டி புதிதாக கட்டப்பட்டுள்ள பேர்த் மைதானத்தில் வந்து நடக்குது. இங்கே 4 டெஸ்ட் போட்டி நடந்திருக்கு. இந்த 4 டெஸ்ட் போட்டியிலையும் டாஸ் வென்று முதல்ல பேட்டிங் செஞ்ச அணியை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த 4 போட்டியிலையும் வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து 102 விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருக்காங்க. ஸ்பின்னர்கள் வந்து 37 விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருக்காங்க. அதிகபட்சமாக ஆஸ்திரேலியா அணியோட நேதன் லைன் வந்து 27 விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றியிருக்காரு. இதனால் பெர்த் மைதானம் ஓரளவுக்கு வந்து 30-70 அப்படிங்கிற பர்சன்டேஜில் தான் வந்து ஸ்பின்னும் ஃபாஸ்ட்டும் இருக்குது. அதனால் வந்து அஸ்வினுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கா நம்ம பார்க்கலாம். இதனால் கண்டிப்பாக அஸ்வின் வந்து பிளேயிங் லெவனில் இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.